மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் 10ஆம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய அலகு 4க்குரிய book back question answer with page நம்பரோடு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சுருக்கமாக விடையளியில் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர் பக்க நம்பர் 179ஆம் பக்கத்தில் இருக்குது. 179ஆம் பக்கம் எடுத்திங்கன்னா மேலே டாப்பில் நமக்கு அறிமுகம் அப்படின்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்களா, அந்த பேராகிராஃபில் ஸ்டார்டிங்லேருந்து 1 2 3 4வது லைன் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் முதல் சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் உண்டான ஆன்சர் பக்க நம்பர் 180ஆம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் புக்கில் 180ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 180ஆம் பக்கத்தில் மேலே டாப்பில் நமக்கு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்களா, இந்த பேராகிராஃப் முழுவதும் ரெண்டாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரை நான் உங்களுக்கு பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா பயன்கள் வந்து புக்கில் சரியாக இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக நான் உங்களுக்கு பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் இதை பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இல்லாட்டா இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் 184ஆம் பக்கத்தில் இருக்குது. 184ஆம் பக்கத்தில் இயற்கை எரிவாயு அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்டிங் முழுவதும் நாலாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக பார்க்க போகிறது அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் 183ஆம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் 183ஆம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பேரால் கடைசியாக இருக்கும். சரியா? இதுதான் என்னது அப்படின்னா அஞ்சாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர். ஆறாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் 189ஆம் பக்கத்தில் இருக்குது. 189ஆம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பேராவினுடைய கடைசியில் 1 2 3 மூணாவது லைனில் இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே அடுத்த பக்கத்தில் இந்த கட்டத்துக்கு இந்த பாக்ஸுக்கு கீழே வருதா இந்த பேரா முழுவதும் தான் ஆறாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர்.
ஏழாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் 184ஆம் பக்கத்தில் இருக்குது. 184ஆம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அட்டவணையில் முதல் 2 பாயிண்ட் தான் ஏழாவது சுருக்கமாக விடையளிக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக வேறுபடுத்துகளை முதல் கொஸ்டின் உண்டான வேறுபடுத்துக 179ஆம் பக்கத்தில் இருக்குது. 179ஆம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஹெட்டிங் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்ததாக புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இதான் முதல் வேறுபடுத்துக்கு உண்டான ஆன்சர். இரண்டாவது வேறுபடுத்துக்கு உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் 180, அதுக்கப்புறமா 182ஆம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் ஃபஸ்ட்டு 180ஆம் பக்கம் எடுங்க. அதில் இந்த உலோக கனிமங்கள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கா, அதில் இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே சைடில் இது வரைக்கும் உண்டு. சரியா? இது வேறுபடுத்துக்களை முதல் பாயிண்ட்டு. அப்படியே நீங்கள் புக்கில் அடுத்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அலோக கனிமங்கள், அதாவது பக்கம் நம்பர் 182ஆம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அலோக கனிமங்கள் இருக்கும். இந்த ஹெட்டிங்கை போட்டு இந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. இதுதான் ரெண்டாவது வேறுபடுத்துக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக நாலாவது கொஸ்டின் உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் 189, அதுக்கப்புறமா பக்கம் நம்பர் 190ஆம் பக்கத்தில் இருக்குது. 189ஆம் பக்கத்தில் லாஸ்ட் பேராக்கு முந்தின பேரால் இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உண்டு. இது வந்து ஃபஸ்ட்டு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. ரெண்டாவது ஹெட்டிங் வந்து பக்கம் நம்பர் 190ஆம் பக்கத்தில் லாஸ்ட்டு பேரால் 1 2 3 மூணாவது லைனில் இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே சைடில் இருக்கிற பேரால் இது வரைக்கும் என்னது அப்படின்னா உண்டு. சரியா? இது நாலாவது வேறுபடுத்துக. அஞ்சாவது வேறுபடுத்துக நான் உங்களுக்கு பேப்பரில் எழுதியிருக்கேன். சரியா? நீங்கள் அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அஞ்சாவது வேறுபடுத்துகவை நீங்கள் பேப்பரில் எழுதிக்கிறத பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்தியில் விடைகளில் முதல் கொஸ்டின் ஆன்சர் பக்கம் நம்பர் 188ஆம் பக்கத்தில் இருக்குது. எல்லோரும் 188ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க 188ஆம் பக்கத்தில். அந்த கட்டத்துக்கு மேலே இந்தியான்னு ஆரம்பிக்கா இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே அடுத்த பக்கத்தில் 189ஆம் பக்கத்தில் இந்த படத்துக்கு கீழே நகரங்களாகும் அப்படின்ட்டுருக்கா. இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க.
இது வந்து முதல் பிக் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக ரெண்டாவது பிக் கொஸ்டின் உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் 194ஆம் பக்கத்தில் இருக்குது. அதில் இங்கேருந்து ஆரம்பித்து எது வரைக்கும் அப்படின்னா இந்த இது ஃபுல்லாக வேறுபடுத்துக 3க்கு ஆன்சரை சொல்ல மறந்துட்டேன். சரியா? இதை இப்போ சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பக்கம் நம்பர் 188ஆம் பக்கத்தில் இருக்குது. வேளாண் சார்ந்த தொழில்கள், இத்தொழில்கள் வேளாண் துறையிலிருந்து மூலப்பொருட்கள் பெறுகின்றன அப்படின்னு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் இருந்த வகைகள் இருக்கா, அந்த வகைகளோட பேர்கள் எழுதிக்கோங்க. சரியா? 1 2 அவ்வளோதான். ஏதாவது 2 அல்லது 3 வகைகளோட பேரை இதில் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. அடுத்ததாக மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் புக்கில் சரியாக இல்லை. நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு அந்த மூணாவது கொஸ்டின் உண்டான ஆன்சரை காமிக்கேன். இப்போ நீங்கள் என்ன ஒன் வேர்டை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு அதை காமிக்கேன். இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு அறிவியல், அதுக்கப்புறமா சமூக அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் உண்டான ஆன்சர் உண்டான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க.
மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் மட்டும் காமிச்சிருக்கேன், வேறுபடுத்துக. அதை நீங்கள் பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா உங்கள் நோட்டில் காப்பி பண்ணி எழுதிக்கோங்க, இல்லாட்டா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.